நண்பர்களை, இன்று பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7 மணி. இன்று ஒரு முக்கியமான தகவலை பார்க்க போகின்றோம். நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். யூகேயில் ஆண்டுதோறும் தோராயமாக கிட்டத்தட்ட 1,30,000 கார்கள் திருடப்படுகின்றன என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா? தரவு ஆதாரங்களின் அடிப்படையிலே காவல்துறை பதிவு செய்த குற்றம் இன்னும் DVLA தரவுகளின் அடிப்படையில் 61,000 முதல் 1,30,000 கார்கள் திருடப்படுவதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. சமீபத்திய தரவுகள் வாரந்தோறும் 1,100க்கும் மேற்பட்ட கார் திருட்டுகள் இடம்பெறுகின்றன. 8.5 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு கார் திருடப்படுவதாக தற்பொழுது புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. 8.5 நிமிஷத்துக்கு ஒரு கார் திருடப்படுவதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. இதுல லேண்ட் ரோவர், ரேஞ்ச் ரோவர் மற்றும் ஃபோர்ட் ஃபியஸ்டா மாதிரிகள் அதிகம் குறிவைக்கப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2024ஆம் ஆண்டில் 61,343 கார்கள் திருடப்பட்டிருக்கின்றன என்று DVLAக்கு புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் காவல்துறை பதிவு செய்த குற்ற தரவுகளின்படி ஏப்ரல் 2023 முதல் மார்ச் 2024 வரை 1,29,159 வாகனங்கள் திருடப்பட்டுள்ளன. அதிகமாக திருடப்பட்ட வாகனங்கள் ஃபோர்ட் ஃபியஸ்டா தான் அதிகம் திருடப்பட்ட கார். என்னதுக்கு ஃபோர்ட் ஃபியஸ்டாவை அதிகம் திருடுகிறார்கள் என்று தெரியவில்லை. அதைத் தொடர்ந்து லேண்ட் ரோவர், ரேஞ்ச் ரோவர் உள்ளிட்ட அதிக மாடல்கள் ஆபத்தான மாடல்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாடல்கள் அதிகமாக திருடப்படுகின்றன. ஆனால் இதுல மீட்பை பார்த்தா, திருடப்பட்ட வாகனங்களோட மீட்பை பார்த்தா 13 முதல் ஒரு 32% வரை தான் மீட்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலானவை 87% வரை ஒருபோதும் திரும்ப பெறப்படுவதில்லை என்ற தகவல்கள் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நகரப்புறங்கள் மற்றும் நகரங்களில் வாகன குற்றங்கள் அதிக வீதத்தில் இருக்கின்றன. வாகனம் திருட்டு இந்த பகுதிகளில் 45% அவர்கள் திருடுகின்றார்கள். கிராமப்புறங்களிலே 15% மட்டுமே திருட்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பத்தாண்டுகளில் வாகன திருட்டு 74% அதிகரித்திருக்கிறது. 2008க்கு பிறகு இப்ப இந்த 4 ஆண்டுகளில் 3,42,000 கார்கள் திருடப்பட்டுள்ளன என்று போலீஸ் அறிக்கைகள் சொல்கின்றன. 87% தடயமே இல்லாமல் மறைந்து விட்டன. எங்க போய்விட்டது என்றே போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது. இது என்ன பிரச்சனை? இது ஏன் இவ்வாறு இருக்கிறது? UK முழுவதிலும் வாகன திருட்டின் அளவு இவ்வாறு அதிகமாக இருக்கிறது. 2022 மற்றும் 25க்கு இடையில் நாடு முழுவதிலும் 3,42,496க்கும் மேற்பட்ட வாகனங்கள் திருடப்பட்டுள்ளன. இது வாகனம் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதிலும், 25ஆம் ஆண்டு முழுவதிலும் 90,000 வாகனங்கள் திருடப்பட்டாலும் மீட்பு கிட்டத்தட்ட 13% மட்டுமே இருக்கிறது என்பது ஒரு பெரிய கவலையான விஷயமாகும். அதுக்கு பிறகு இன்சூரன்ஸுக்கு போகணும், திருடப்பட்ட விஷயங்களை சொல்லணும், இன்சூரன்ஸை பெறணும் என்றால் அதனால எந்தெந்த இடங்கள் திருட்டுக்கு அதிகமான இடங்களோ அந்த இடங்கள்ல இன்சூரன்ஸும் அதிகமாக இருக்கும். இப்ப மோட்டார் வாகன நிபுணர் பென் வெல்கம் தெரிவிக்கும் பொழுது, இந்த புள்ளி விவரங்கள் வாகன திருட்டு என்பது ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான ஓட்டுநர்களை பாதிக்கின்ற ஒரு இடைவிடாத பிரச்சனையாக இருக்கிறது. ஆண்டுதோறும் வியத்தகு அதிகரிப்புகளை நாங்கள் காணுகின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதுல லண்டன் மற்றும் வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் ஆகியவை அதிகமான வாகன திருட்டுக்கள் கொண்டுள்ள பதிவு செய்யப்பட்ட இடங்களாக இருக்கின்றன. மெட்ரோபாலிட்டன் போலீசார் சொல்கின்ற பொழுது, வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் போலீசார் சொல்கின்றார்கள் 53,899 வாகனங்கள் அங்கு திருடப்பட்டிருக்கிறது. வெஸ்ட் யார்க்ஷயாவில் 23,772, எசெக்ஸில் 19,406, தெற்கு யார்க்ஷயாவில் 16,774, கென்டில் 13,630 மற்றும் ஹெட்ஃபோர்ட்ஷியாவில் 8,219, நோட்டிங்ஹாம்ஷியாவில் 8,167, ஸ்டாஃபோர்ட்ஷியாவில் 7,452. மெட்ரோபாலிட்டன் போலீசார் சொல்கின்றார்கள், குரைடன், வோல்தம் வனப்பகுதி மற்றும் நியூஹாம் ஆகியவை அதிக எண்ணிக்கையிலான வாகன திருட்டுகள், ஈஸ்டர்ன் பகுதியெல்லாம் அதிகமான எண்ணிக்கையிலான வாகன திருட்டுகளை பதிவு செய்திருக்கின்றன என்று போலீசார் சொல்கின்றார்களாகவே லண்டன் ஒரு மிகப்பெரிய சவாலை கடக்கிறது, எதிர்நோக்கி இருக்கிறது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இப்பொழுது கம்ப்ரியா மற்றும் நோர்த் வேல்ஸ் போன்ற கிராமப்புறங்கள்ல அங்கு திருடப்பட்ட வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கின்றன என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப 2022ல 12,062 வாகனங்கள் திருடப்பட்டிருக்கின்றன. 23ல 12,648, 24ல 12,232, 25ல 8,253 வாகனங்கள் திருடப்பட்டதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. எல்லாமாக 3,42,496 வாகனங்கள் 22க்கும் 25க்கும் இடையில திருடப்பட்டிருக்கிறது. வெறும் 13% தான் மீட்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன வாகனங்கள் திருடப்படுகின்றன என்றால், ஃபோர்ட் ஃபியஸ்டா, லேண்ட் ரோவர் மற்றும் Range Rover Sport, Toyota Hilux, Nissan Navara, Toyota CHR, Ford Ranger, Ford EcoSport, Nissan Juke, Land Rover Discovery, Toyota RV Toyota RAV4. இதுல முன்னணியில இருக்கிறது ஃபோர்ட் ஃபியஸ்டா வாகனங்கள் தான் அதிகமாக திருடப்படுகின்றன. இங்கிலாந்தில் எல்லா காலத்திலும் அதிகம் விற்பனையாகும் காரான ஃபோர்ட் ஃபியஸ்டா அதிகம் திருடப்பட்ட கார் என்பதில் ஆச்சரியமில்லை. ஏன்னா ஃபோர்ட் ஃபியஸ்டா வந்து அதிகம் திருடப்பட்டிருக்கிறது காரணம் என்னன்னா, இங்கிலாந்தில் எல்லா காலத்திலும் அதிகம் விற்பனையாகும் காரான ஃபோர்ட் ஃபியஸ்டா அதிகமாக திருடப்பட்டிருக்கிறது. இதுல வந்து இப்ப ஃபோர்ட் ஃபியஸ்டா கருப்பு சந்தையில உடனடியா விற்கக்கூடியதாக இருக்கும் ஒன்று, மற்றது வந்து பார்ட்ஸ் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்பதை போலீசார் சொல்கின்றார்கள். இப்ப நவீன திருடர்கள் என்ன செய்கின்றாங்கன்னா, சாவி இல்லாத கார்களை அவர்கள் மின் அணுவியல் சாதனங்களை, அதிநவீன மின் சாதனங்களை பயன்படுத்தி அதை திறந்து கொண்டு உடனே ஓடி போகின்றார்கள். இப்ப சில சிசிடிவி கேமராக்கள், உங்களுக்கும் சில அனுபவங்கள் இருக்கும். சிசிடிவி கேமராக்களை பார்த்தால் அவர்கள் வருவார்கள், கிட்டத்தட்ட 2 நிமிடத்துல அந்த காரை எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள். ஆகவே போலீசார் சொல்கின்றார்கள், ஸ்டேரிங் பூட்டுகளை போடுங்கோ, மற்றும் டிரைவேல வந்து அந்த லொக் பண்ணக்கூடியதை போடுங்கோ, லொக் பண்ணக்கூடிய டிரைவேல நிப்பாட்டுங்கோ, முடிந்தவரை சிசிடிவி இருக்கின்ற இடங்கள்ல நிப்பாட்டுங்கோ, இப்ப வீட்டு கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் இருந்து கார் சாவியை விலக்கி வையுங்கோ, கண்காணிப்பு சாதனங்களை வந்து தொழில் ரீதியாக நிறுவுங்கோ என்று அவர்கள் சொல்கின்றார்கள், போலீசார் ஆலோசனை சொல்கின்றார்கள். இருந்தாலும் கூட ஒரு கார் இப்ப இன்றைக்கு காலையில கொண்டு வந்து விட்டுட்டு கொஞ்ச நேரத்துல அந்த கார் களவு போயிட்டுதுன்னா அதற்கு பிறகு இருக்கிற பிரச்சனை, இப்ப இன்சூரன்ஸ் கம்பெனியோட பேசணும், எடுக்கணும், ஆனாலும் முழுமையாக தருவார்களா, எத்தனை மைலேஜ் என்கின்ற பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே இது மிகப்பெரிய ஒரு சிக்கலான விஷயம், மிகப்பெரிய ஆபத்தானதும் ஆச்சரியமான விஷயமாக இந்த கார் திருட்டுகள் தொடர்ச்சியாக லண்டனில் இடம்பெற்று வருகின்றன. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.